தூக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அன்றாட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எந்த திசையில் நம்ம வந்து உறங்கினால் அது நமக்கு நல்லது கொடுக்கும், எந்த திசையில் நம்ம உறங்கினா அது கெடுதல் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். கிழக்கு திசையில் நம்ம வந்து தலை வைத்து படுத்தோம் அப்படின்னா நினைவாற்றல் அதிகரிக்கும், மகிழ்ச்சி உண்டாகும், சுறுசுறுப்பு உண்டாகும், அதிக ஆற்றலும் உண்டாகும், குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் பணம், புகழ், வாய்ப்பு இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். பணப்புழக்கமாகும், புகழ் அதிகரிக்கும், வாய்ப்புகள் நம்மை வந்து தேடி வரும். தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தோன்னா புகழ் அதிகரிக்கும், செல்வம் அதிகரிக்கும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். வடக்கு திசையில் வந்து தலை வைத்து படுத்தோன்னா நோய் உண்டாகும், ஆரோக்கிய குறைவு உண்டாகும், கிட்டத்தட்ட மரணமே உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வடக்கு திசையில் மட்டும் யாருமே தலை வைத்து படுக்கவே கூடாது.